வணக்கம் மகளே, நான் ஒரு இடம் காமிக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். என்ன இடம்னு பார்க்குறீங்கன்னா, இதாங்க நான் நீச்சல் கற்றுக்கிட்ட கிணறுங்க. இப்போ தண்ணி சுத்தமாக இல்லை. நீச்சல் எப்போன்னா நாங்களாம் நைன்டிஸ் கிட்ஸ் எப்போனா ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த டைம்லாம் நீச்சல் கற்றுக்கிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா தண்ணிலாம் எப்பயுமே மேலே இருக்குங்க. மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி மேலே இருக்கும். இப்போ அந்த மழை எங்கள் ஊர்லலாம் மழை கம்மி தான் அந்த டைமு, சுத்தமாக தண்ணி இல்லை. பாருங்கள் கீழே ஃபுல்லாகவே அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெறும் தண்ணி என்ன சொல்கிறது, ஒரு கம்மி அளவு தான் இருக்குது. இந்த கி கிணறு யூஸ் பண்ணுறதே க கிடையாதுங்க. இது வந்து தூர்வாரில் அப்படியே விட்டாச்சு. பழைய கிணறு இது. இந்த கிணறு ஃபுல்லாக வெறும் பாம்பு தான் இப்போ இருக்குது. பாருங்கள், அது உள்ளே காமிக்கிற பாருங்க, நிறைய பாம்பு, கிட்டத்தட்ட இருபது முப்பது பாம்பு உள்ளே கிடக்குது. உள்ளே இறங்குனாவே பயமாக இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல தான் அப்படியே பல்ட்டி அடிக்கிறது, குதிக்கிறது. அப்புறம் பாருங்கள், அந்த வேப்ப மரத்துலேருந்து அப்படியே அங்கேருந்து கீழே குதிக்கிறது. அந்த வேப்ப மரம் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த இடம் குளிக்கிறது. வாங்க காமிக்கிறேன், சுற்றிரும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த புதரெல்லாம் நிறைய பாம்பு இருக்குதுங்க. என்னென்ன பாம்புனே தெரியல. அது எல்லா வகையான பாம்பும் உள்ளே இருக்குது பாருங்கள். அப்புறமா இங்கே சறுக்குலேருந்து தண்ணிலாம் இது ஃபுல்லாக இது இது வரையுமே இருக்குங்க. அப்படியே குதிப்போம், பல்ட்டி அடிப்போம். நீச்சல் எனக்கு தெரியாத டைமில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாறை இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த இடத்துல போய் நின்றுக்குவேன். அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டு நின்னுனா வச்சுக்கோங்க, சின்ன அப்போ என்னன்னா சின்னதாக இருக்கும். அந்த கிளையை பிடிச்சிட்டு அப்படியே இருப்பேன். பெரியவங்களாம் குளிப்பாங்க, அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அவன் டக்குன்னு அப்படியே கையை அப்படியே உருவி விட்ருவாங்க. அப்படியே நடு இந்த இடத்துல அப்படியே அப்படியே கையை மட்டும் மேலே அடிச்சுட்டு அப்படியே பயந்துருவேன். அதுக்கப்புறம் மேலே இழுத்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் மேலே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். பெரியவங்க குளிப்பாங்க, அப்போ தள்ளி விட்ருவாங்க. எல்லாமே சடனாக கற்றுக்கிட்டதாங்க இது. எல்லாமே வந்து பயந்துட்டு பயந்து நின்னோம்னா அது வேலைக்கு ஆகாது, அவங்க தள்ளி விடுவாங்க. அப்போவே அந்த பயத்தில் கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா சேலை, அப்புறம் பெரிய அந்த ட்ரம்மு, பிளாஸ்டிக் ட்ரம்லாம் கட்டி தான் அப்படியே அந்த நீச்சல்லாம் கற்றுக்கிட்டது. பாருங்கள், வெறும் பாம்பாக தாங்க உள்ளே கிடக்குது. கோசம் காமிக்கிற மாதிரிங்க. ஒரு பாம்பு கள்ளத்துக்கு போட்டோன்னா பாம்பு அப்படியே ஓடும். நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே குளிக்கிறது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே காடு விவசாயம் பண்ண டைமில் அந்த கோட்டி புல் விளாடுறது, அதுக்கப்புறம் கிரிக்கெட்டு, இது தென்னை மட்டையில் பேட் சீவி விளாட்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே விளையாண்டே போனீங்கன்னா அந்த சைடு ஓடை இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஓடையில் போயிட்டு ஈச்சம்பழம், அதுக்கப்புறம் அந்த ஆனைப்பழம் சொல்லிட்டு எல்லா வகையான, அதுக்கப்புறம் கெலாக்கா அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பறித்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி அந்த நைன்டி கிட்ஸ் வாழ்க்கையே சூப்பராக இருக்குங்க. இப்போலாம் அது எல்லாம் நிறைய பேர் கிடைக்காது, கிடைக்கவும் கிடைக்காது. ஏன்னா வாழ்க்கை மாறி போயிடுச்சு. எல்லாருமே புது ஜென்ரேஷன் நோக்கி போயிட்டோம். அந்த காலத்துலலாம் அது ஒரு லைஃப்லாம் வந்து திரும்ப கிடைக்கும்னா அதெல்லாம் வரம் பெற்றிருக்கணுங்க. நாங்களாம் அந்த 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 இது வரத்தை பெற்று தான் நாங்கள் ஜாலியாக சூப்பராக இருந்தோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா கொடுக்காப்புளி மரம் ஒன்று இருந்துச்சுங்க. பெருசாக வெட்டிட்டோம். இப்போ தான் திரும்பி அப்படியே துளுத்து வந்துக்கிட்டு இருக்கு. கொடுக்காப்புளிலாம் சரியாக காய்க்குங்க. அப்படியே மேலே போ அப்போ முள் மரம் இப்போலாம் ஒரு சின்ன மரம் எதுவும் பயப்படுறோம். அப்போலாம் முள் மரம் இருந்தாலும் அசால்ட்டாக மேலே ஏறி அந்த மரத்துலேயே முள் இருக்கும். அதையும் நாங்கள் அப்படியே அசால்ட்டாக மேலே ஏறி அந்த கொடுக்காப்புளி பறிக்கிறது, அது அந்த டேஸ்ட்டே வேறு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நாவப்பழம் சொல்லுவாங்க, நா நாகப்பழம்பாங்க, நாவப்பழம்பாங்க, அது எல்லோரும் ஒரு பேச்சில் சொல்லுவாங்க. அதுவும் மரம் அப்படியே அங்கே ஒரு மரம் அதையும் வெட்டிட்டோம். அதெல்லாம் அப்படியே காய்ச்சி தொங்குங்க பழம்லாம். இதுக்கோசரமே காலையில் இது காலையிலங்க ஈவினிங்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு ஓடியாருவோம். அஞ்சு மணிக்கெலாம் அஞ்சரைக்கெலாம் முடிச்சுட்டு ஓடியாந்தோம்னா அப்படியே போய் அந்த நாவப்பழம் பொறுக்கிறதுக்கு அப்படியே சின்ன வயசுல என்ன நம்மளுக்கு தெரியும், அப்படியே வந்து பொறுக்கி ஒரு டப்பா நறுக்கி வீட்டில் வந்து ரெண்டு மூணு நாளாக வச்சு தின்னுட்டு இருப்போம். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த வேப்பம்பழம் பார்த்தீங்கன்னா அதான் எங்கள் ஸ்நாக்ஸு. கிணத்துல குளிச்சுட்டு இந்த வேப்பம்பழம் தான் அப்படியே இந்த பழம் லைட்டாக கசப்பாக இருக்கும், ஆனால் அது இனிப்பும் இருக்கும். அப்படியே அதை பறித்து தின்னுட்ருப்போம்.